கணவனுடைய மனம் இருக்கு பார்த்தீங்களா ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கங்க அவன் எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் விழாத வேர்மாறு மாதிரி நிற்பான் ஆனா மனைவியுடைய வார்த்தை இருக்கு பாருங்க அது பட்டாம்பூச்சி இறகு இருந்தாலும் இவன் பட்டுன்னு விழுந்துருவான் இதுதான் எதார்த்தம் இந்த முக பாவனை அந்த கவலை அந்த சோகம் முகத்தை உண்மையின் வைத்துக் கொள்வது திரும்பி படுத்துக் கொள்வது இது எல்லாமே அவனை ஹேண்டில் பண்றவே தெரியாது அவன் ரொம்ப தயக்கமா இருப்பான்

அதுல நன்றி உணர்வுடன் நடந்தோமையானால் அல்லாஹ் நமக்கு